Hi நண்பர்களே, இப்போ நம்ம இருக்கிறது puzhal grand line வடகரைங்க. நல்லா அட்டகாசமான லொக்கேஷன் வந்து செல்வ விநாயகர் நகர், ஃபேமஸான லே அவுட்டு. இதில் ரீசேல் பிளாட் வந்துருக்குது. மூணு லட்டு, மூணுமே மெகா லட்டு. இந்த லொக்கேஷன் பாருங்கள், சுற்றியே வீடுகள். ட்ரோனில் ஒரு வாட்டி பார்த்துருங்க. இந்த ஏரியாவில் இடம் வாங்குறதுக்கு நிறைய பேர் விரும்புவீங்க. நல்லா அப்ரூவல் கிடைக்கக்கூடிய ஜோனு, பக்கா பட்டா land, நல்லா ஜே ஜேன்னு இருக்கக்கூடிய ஏரியா. இங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் டான் பாஸ்கோ ஸ்கூல். இப்படி போய் லெஃப்ட் கட் பண்ணோம்னாக்கா, ஸோ இது நம்ம ப்ராப்பர்ட்டி. நம்ம இப்படி உள்ளுக்குள்ளேயும் போய் பார்க்க போகிறோம், இதுக்கு அடுத்த ரோட்லேயும் பார்க்க போகிறோம். இப்போ மூணு வேரியண்ட்டில் கொண்டு வந்துருக்குறேங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு, மூவாயிரம், ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு கிடைக்குது. இந்த ஏரியாவில் இவ்வளோ சீப்பாக கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு வந்து வெரைட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மூணு ப்ராப்பர்ட்டி, ஒரு ப்ராப்பர்ட்டி இதுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சுற்றி வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியில் நல்ல லொக்கேஷனு. ஸோ வாங்க அந்த இடத்துக்கு போகலாம் நம்ம. ஹாய் மக்களே, வந்துட்டோம். ப்ராப்பர்ட்டி மொத்தம் மூணு ப்ராப்பர்ட்டியில் இங்கே ரெண்டு இருக்குது. இதில் என்ன சிறப்புனாக்கா, மூணு லட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு லட்டு வந்து ரொம்ப மெகா லட்டு, திருப்பதி லட்டு. எப்படின்னாக்கா நாற்பதுக்கு முப்பது இந்த சைஸில் இடம் வாங்குறதுக்கு நிறைய பேர் விரும்புவீங்க. அதாவது நாற்பதுங்க, நாற்பது முப்பது வீடு அட்டகாசமாக பாக்ஸ் மாதிரி வரும், சரிங்களா? அந்த வீடுலாம் பார்த்தீங்கன்னாக்கா இருபதுக்கு நாற்பதாக இருக்கும், ஐம்பதாக இருக்கும். அது அது அகலம் கம்மியாக இருக்குது பாருங்க. இந்த அகலம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வீடு கட்டும் போது நல்லா சூப்பராக கார் பார்க்கிங்கோட டூ பிஹெச்கே வீடு அம்சமாக கட்டலாம். இது வந்து விலை வந்து மூவாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா. எனக்கு என்னப்பா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு என்கிட்ட இங்கேயே இருக்குது, செல்வ விநாயகர் நகர்லேயே இருக்குது. அதையும் காட்ட போகிறேன் நான். அதை மட்டும் அந்த இடத்த பார்க்கலாம் வாங்க. இருபதுக்கு அறுபது, இருபத்தி நாலு அடி ரோடு, ஆ சவுத்து பேசிங்க, சவுத்து பேசிங்க, சவுத்து வெஸ்ட்டு, சரிங்களா? சவுத்து வெஸ்ட்டு கார்னர். நான் நாற்பதுக்கு முப்பது சொன்னால் பார்த்தீங்கன்னா அது கார்னர். அதுதான் லட்டு, பெரிய மெகா லட்டு. இது ஒரு பக்கத்து லட்டு. இன்னொரு லட்டு இருக்குது, அது வந்து அது தெற்கு பார்த்த மாதிரி தான். அதை உள்ளுக்குள்ளே காட்டுறேன் நான். அது ரொம்ப சீப்பாக வந்துருக்குது. ஏன் என்னங்கிறது அங்கே போய் பேசுகிறேன் நான். அந்த ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். மூணு கொடுத்துருக்குறேன், மூணு சாய்ஸ் இருக்குது ஒரே வீடியோவில். அதனால் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த ஏரியாவில் இவ்வளோ விலை இருக்குது, மார்க்கெட் இருக்குது. நான் மூவாயிரம் ரூபாய்க்கும் கொடுக்குறேன், ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுக்குறேன், ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கும் கொடுக்குறேன். இதுவே பாருங்கள் அந்த வீட்டுக்கு பின்னாடி. வாங்க அந்த இடத்தாண்ட போகலாம். சார் இப்போ வந்துட்டோம் ப்ராப்பர்ட்டி. இது வந்து கடைசியாக காட்டக்கூடிய ப்ராப்பர்ட்டி ரொம்ப சீப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வீடுகள் கம்பெனிகள்லாம் இருக்குது, சுற்றி வீடுகள் இருக்குது. இங்கே வீடு கட்டிட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு அடி ரோடு. சரிங்க, அங்கே பாருங்கள், அங்கே ஒரு அழகான வீடு இருக்குது. ஸோ அந்த பக்கம் ஒரு அழகான வீடு இருக்குது. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. முப்பதுக்கு எண்பதுங்க, முப்பது அடி அகலம், எண்பது அடி லென்த்து. அழகாக வீடு கட்டலாம். ஒரு கிரவுண்ட் land, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். இதுதான் ரெண்டாயிரத்தி நூறுரூவா. ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கும் காட்டினேன், மூவாயிரம் ரூபாய்க்கும் காட்டினேன். நல்ல லொக்கேஷன். இந்த லொக்கேஷன் ரொம்ப ரொம்ப டீசெண்டான லொக்கேஷனு. இப்போ பாருங்கள், மழை பெஞ்சிருக்கும் போது நம்ம எடுத்துக்கிறோம். தண்ணிலாம் நிற்காது. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் தண்ணி நிற்காது, தண்ணீர் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் டான் பாஸ்கோ ஸ்கூலு, இந்த பக்கம்லாம் நிறையா இருக்குது. ஆர்சி ஸ்கூலு. ஒரு நேராக போனோம்னாக்கா நம்ம கொசப்பூர் ரோடு பிடிச்சிடலாம், madhavaram ரோடு. இப்படி போனோம்னாக்கா நம்ம இருக்கக்கூடிய grand line Puzhal Vadakarai. ரைட்டில் போனோம்னாக்கா ரெட் ஹில்ஸ் போயிடலாம். இது வந்து puzhal. இது வந்து நம்ம madhavaram த்துலேருந்து ரொம்ப பக்கத்தில். இப்போ வடகரை செல்வ விநாயகர் நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க. மொத்தம் மூணு பிளாட்டு காமிச்சு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா, ரொம்ப சீப்பு. இந்த ரேட்டில் இந்த ஏரியாவில் கிடைக்கல இல்லை. அப்புறம் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு காமிச்சேன் கார்னரு. ஸோ எது பிடிச்சதா உடனே புக்கிங் ஆர்டர் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நெகோசியேட் பண்ணி டேரெக்டாக ஓனர் சிட்டி கொடுத்து வாங்கி தர்றோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Namma Veedu real estate YouTube channel, Instagram page, Facebook page, WhatsApp channel எல்லாமே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, உடனே கொண்டு அப்டேட் வரும். நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விலையில நல்லபடியாக அமைஞ்சு வரும். கடவுளுடைய கிருபை உங்களுக்கு இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும். வாழ்த்துக்கள்.